அபிராமி அந்தாதியின் 12வது பாடலை பார்ப்போம். தியானத்தில் நிலை பெற.
அபிராமி அந்தாதி 12வது பாடல். தம் புண்ணியம் செயலை வியத்தல். கண்ணியது உன் புகழ் கற்பதுன் நாமம் கசிந்து பக்தி பண்ணியதுன் இரு பாதாம்புயத்தில் பகலிரவா நன்னியதுன்னை நயந்தோர் அவையத் நான் முன் செய்த புண்ணியம் ஏது என் அம்மே புவியேழையும் பூத்தவளே. கண்ணியது உன் புகழ் கற்பதுன் நாமம் கசிந்து பக்தி பண்ணியதுன் இரு பாதாம்புயத்தில் பகலிரவா நன்னியதுன்னை நயந்தோர் அவையத்து நான் முன் செய்த புண்ணியம் ஏது என் அம்மே புவியேழையும் பூத்தவளே.
கண்ணியது உன் புகழ் கற்பது உன் நாமம் கசிந்து பக்தி பண்ணியது உன் இரு பாதாம்புயத்தில் பகல் இரவா நன்னியது உன்னை நயந்தோர் அவையத்து நான் முன் செய்த புண்ணியம் ஏது என் அம்மே புவி ஏழையும் பூத்தவளே. விளக்கம். விளக்கம். என் அம்மையே, அபிராமித் தாயே, ஏழ் உலகையும் பெற்றவளே, நான் எப்பொழுதும் ஊனுருக நினைவது உன் புகழே. நான் கற்பதோ உன் நாமம், என் மனம் கசிந்து பக்தி செய்வதோ உன் திருவடித் தாமரை. நான் இரவென்றும் பகலென்றும் பாராமல் சென்று சேர்ந்திருப்பது உன் அடியார் கூட்டம். இவைகளுக்கெல்லாம் தாயே, நான் செய்த புண்ணியம்தான் என்ன?